கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
நாடே எதிர்பார்த்த அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி இந்த விவகாரத்தில் gnanasekaran அவர்கள் வந்து குற்றவாளி என்று உறுதி செய்திருக்காங்க. தீர்ப்பு வந்து ரெண்டாம் தேதி வழங்குவோம்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அதில் அதையும் தாண்டி இந்த அரசியல் காரணங்களாக வெடிக்க தொடங்கி இருக்கிறது. edappadi palanisamy அவர்கள் மீண்டும் அந்த யார் இந்த சார் என்ற ஒரு கருத்தை வந்து மையப்படுத்தி பல கேள்விகள் எழுக்கிற எழுப்புகிறாரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்தியாவிலே ஒரு கற்பழிப்பு வழக்கில் அல்லது பெண் வன்கொடுமை வழக்கில் ஐந்து மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கை விரைவாக நடத்தி தண்டனையை பெற்றுக் கொடுத்த ஒரே நாடு தமிழ்நாடு, ஒரே முதலமைச்சர் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் stalin. இந்த சில்லுண்டி பயலுக சைமன், இந்த அட்டகத்தி ஜோசப் விஜய், நம்முடைய பதினோரு பேரை துப்பாக்கி சூடு நடந்துச்சு தூத்துக்குடியில். நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு கேடுகட்ட முதலமைச்சர்லாம் இருந்தவரெல்லாம் விமர்சனம் பண்ண வேண்டியதில்லை. நிர்வாகம் போலீஸ் துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருக்கிறார். நீங்க பாருங்க, ஏழு பேர் கூட்டு பாலியல் பண்ணிட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஜாமீனில் வெளியே வந்திருக்கான். ஜாமீனில் வெளியே வந்தவங்க, கற்பழிப்பு குற்றவாளியை வெளியே வந்தவங்க பெரிய ஊர்வலம் போகிறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடுமையில எங்கே நடக்குமா? அது மாதிரி பாஜக எம்எல்ஏ கூட்டு பாலியல் கர்நாடகாவில். நேற்றைக்கு டெல்லியில் நீங்கள் பார்த்தா ஒரு பாஜகவுடைய முக்கிய பிரமுகர் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு பெண்ணுடன் உல்லாசமாக நடு ரோட்டில் இருந்திருக்கார். இது மாதிரியான செய்திகள்லாம் இருக்கு. தமிழ்நாட்டில் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் உடனே குற்றவாளியை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சு அவனை வந்து கைது செய்து புலன் விசாரணை நடத்தி சார்ஜ் சீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இன்றைக்கு வழக்கை விரைவாக நடத்தி தண்டனையை ரெண்டாம் தேதி வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறத வரவேற்கணும், பாராட்டணும். தண்டனை எப்படி இருக்கணும்னு கேட்டால், இந்த தண்டனை மூலமாக எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாத அளவுக்கு தண்டனை அமைய வேண்டும் என்பது மக்களின் விருப்பம். அதற்கு தமிழ்நாடு அரசுடைய காவல்துறையும் புலன் விசாரணை செய்த அதிகாரிகளும் வழக்கை நடத்திய அரசு வழக்கறிஞர்களுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். இதான் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய விஷயம்.
ஆனா யார் அந்த சார் அப்படின்னு கேட்கிறாரு. சரி, அந்த சாரை நீ சொல்லு. நான் என்ன சொல்றேன், உனக்கு தெரிஞ்சா ஓ விசாரணை எதிர்கட்சி தலைவன், நீ எதிர்கட்சி தலைவன், பிரதான எதிர்கட்சி தலைவன், யார் அந்த சார்ன்றதை பகிரங்கமாக சொல்லி விசாரணை வளையத்துக்கு உட்படுத்த திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சரும் தயார். இப்ப நாங்க சொன்னோம், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கிறான் அப்படின்றத உலகமே சொல்லுது, நாடே சொல்லுது. போலீஸ் விசாரணைக்கு கூட உன்னால அழைப்பதற்கு துப்பு கெட்ட edappadi palanisamy யார் அந்த சார்ன்றதை சொல்ல தயாரா? நான் கேட்கிறேன். நாங்க விசாரணை தயார். தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த எந்த சாரியும் சரி, கொம்பாதி கொம்பனாலும் சரி, விசாரணை தயார் திமுக. நீ சொல்லு. இப்ப நாங்க சொல்லிட்டோம், பொள்ளாச்சி வழக்குல பொள்ளாச்சி ஜெயராமன் மகனுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நாடே சொல்லுது, பொள்ளாச்சியே சொல்லுது. அங்க நடத்தின தனியார் புலன் விசாரணை, மகளிர் ஆணையம், மகளிர் தனிப்பட்ட துப்புரவு, அதாவது அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள், அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாட்டாளி வர்க்கம் அனைவரும் சொல்றான் இதை வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத சொல்றான். ஆனா நீ ஒரு சாதாரணமாக அவனை கூப்பிட்டு ஒரு விசாரணையை கூட உட்படுத்தாத ஒரு கேடுகட்ட முதலமைச்சர். ஒரு ஆட்சியில நீ சொல்றாரு, அரக்கோணத்தை பார், அங்க பார், இங்க பார். ஓ ஆட்சியில காக்கை குருவில போல சுட்டு கொன்ற, உரிமைகளுக்காக போராடிய மக்களை சுட்டு கொன்ற கேடுகட்ட முதலமைச்சராக இருந்த ஒரு முதலமைச்சர், நானும் தொலைக்காட்சியை டிவியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன்னு சொன்ன ஒரு மானங்கட்ட முதலமைச்சராக இருந்த இல்லையா? அது மட்டும் இல்ல, தூத்துக்குடி சாத்தான்குளம் செல்போன் கடையில ஆட்சியில காவல்துறை ஒரு அப்பனையும் மகனையுமே ஃப்ரீயா செல்போன் கேட்டு அடிச்சு கொண்ட கேடு கெட்ட ஆட்சி நடத்தின நீ இல்லையா? என்ன ஆட்சி நடத்தின? ஆட்சியில போய் ஒரு அப்பனையும் மகனையும் ஒரு ஓசியா செல்போன் போட்ட ஆட்சி போலீஸ்காரன் கேட்டு வாங்கி அது கொடுக்க முடியாத காரணத்தால இரவோடு இரவாக போலீஸ் ஸ்டேஷன் வச்சு அடிச்சு கொன்ற கொலைகார பாதகமான ஆட்சி இல்லையா நீ நடத்துற? நீ பேசலாம யாரும் பேசுறாரு? பொள்ளாச்சி காட்சியெல்லாம் எவ்வளவு பெரிய கேடு. பார் நாகராஜனை ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? பார் நாகராஜனை தூக்கி போட்டு அடிச்சா, பார் நாகராஜனை விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிச்சா பொள்ளாச்சி ஜெயராம வருவான். பொள்ளாச்சி ஜெயராம மகன் வந்தா இன்னும் பல அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்றர்கள் பெரிய பாலியல் விருந்தாட நடத்திருக்கீங்க. சும்மா இல்லை, எத்தனை வீடியோக்களை அழிச்சிருக்கீங்க?
அண்ணா அண்ணா அப்படி கதறினாங்கடா. இப்படி ஒரு காட்டு மிராண்டி ஆட்சி நடத்தின நீ அந்த சார் கேட்கற கூட துப்பு இருக்கு. நான் கேட்கிறேன், அண்ணா அண்ணா அந்த காட்சியை பார்த்தமே, ச்சே மனித பிறடா, காட்டு மிராண்டிகள், காட்டு மிராண்டிகள் இருக்கக்கூடிய கட்சியாக அதிமுக edappadi பிரிவு மாத்திட்டியே நீ. விசாரணை கூட உனக்கு உட்படுத்துறதுக்கு மனசாட்சி இல்லையே. பெல்ட்டால் அடிக்காதீங்கண்ணா, பெல்ட்டை கழட்டாதீங்கண்ணா, ஜட்டியை கழட்டாதீங்கண்ணா. அந்த பெண்களுடைய குரலை கேட்டாலே இதயமே வெடிச்சு உங்களுக்கு. அந்த அதெல்லாம் நான் பார்க்கவே முடியல. ஒரு மனிதனா பிறந்தவன் சகிக்க முடியல, ஏத்துக்கிற முடியல. ஆனா அவன்லாம் மனிதனா இருந்திருப்பானா? அந்த பெண்களுடைய கதறலை கேட்டு அதை விசாரிக்கிறதுக்கு உனக்கு மனசாட்சி இருந்துச்சா? ஒரு ஈரம் இருந்துச்சா உன் இதயத்தில்? இப்ப நாங்களாம் அந்த வார்த்தையை சொல்றதுக்கே அச்சமா இருக்கு, அந்த பெண்களுடைய அந்த குரல். ஆனா அந்த அந்த வீடியோ முழுமையா கேட்க முடியல. மனிதனா பிறந்தவன் கேட்க முடியாதுடா. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து வளர்ந்து தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தவன் இந்த காட்சியெல்லாம் கேட்க முடியாது. அப்படிப்பட்ட காட்சிக்கு சொந்தக்காரனை தண்டனை வாங்கி கொடுக்காம யார் அந்த சாரு விளக்கமாறு மோர்னுட்டு இருக்கீங்க edappadi?
மக்கள் கேட்கிறாங்கன்னு சொல்றாரு.
மக்கள் இதையும் கேட்டான், பொள்ளாச்சி எத்தனை நாள் கழிச்சு வழக்கு பதிவு பண்ண? நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி மாதிரி gnanasekaran இருபத்தி நாலு நேரத்தில் பிடிச்சோம். பொள்ளாச்சி எத்தனை நாள் கழிச்சு நீ வழக்கு பதிவு பண்ண? மக்கள் யார் கேட்கிறா? இப்ப நாங்க சொல்லிட்டோம், பொள்ளாச்சி வழக்குல உண்மை குற்றவாளிகள் தப்பித்திருக்கிறார்கள். ஏன் பால் நாகராஜனை விசாரணை வளையத்தில் கொண்டு வரல? ஏன் பொள்ளாச்சி ஜெயராம் மகனை கொண்டு வரல? நீங்க அதனாலதான் சிபிஐ விசாரணையிலிருந்து தப்பிப்பதற்காக தான் அமித்ஷா அவர்களுடன் கைகோர்த்து கொண்டு பாஜகவுடன் கூட்டணி வச்சுங்க நாங்க சொல்றோம். மறுக்க முடியுமா? பல்வேறு வழக்கிலிருந்து தங்களை தப்பித்துக் கொள்வதற்காக, சிபிஐ வளையத்துக்குள் தப்பித்துக் கொள்வதற்காக நீங்க கூட்டணி வச்சீங்க. ராமலிங்கம் யாரு? ஓ சம்பந்தி தானே? ஓ மகன் மேல இருக்கிற வழக்கு, அந்நிய செலவாணி வழக்கு, விமானம் வாங்குற மாட்டிக்கிட்ட வழக்கு, ராமலிங்கம் ஓ மகனும் சேர்ந்து edappadi பண்ணையார், மிதுன் பண்ணையார், ஒரே வாரிசு இளவரசர், அவர் வாங்குறதுக்கு அம்மான வாங்கின மாட்டின வழக்கு தானே நீ போய் அதிமுகவை பாஜக வித்துட்டு வந்திருக்கீங்க. நீங்க பேசலாமா? பேசுறதுக்கு துப்பு இருக்கா? இன்னைக்கு நம்முடைய தளபதி stalin தெளிவாக சொல்லியிருக்காரு, உனக்கு பதில் சொல்றதுக்கு இனிமே இல்லை. என்ன நீ பேசுற? பிஜேபியோட திமுக ரகசிய கூட்டு இருக்குன்னு சொன்னா மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லாம போயிரும் நினைக்கிற. நீ தானே பகிரங்கமா கூட்டு வச்சிருக்க. இப்போ உனக்கே செல்வாக்கு இருக்குன்னு நினைச்சானே கூட்டு வச்சிருக்க. அப்புறம் எப்படி திமுக இல்லாம போயிடும்? திமுக இந்திரா காந்தி ஒரு முறை சொன்னார்கள், கருணாநிதி அவர்கள் ஆதரித்தாலும் உறுதியாக ஆதரிப்பார், எதிர்த்தாலும் உறுதியாக எதிர்ப்பார். அவருடைய மகன்தான் முத்துவேல் கருணாநிதி stalin. அதனால இந்த ஆட்சிக்கு ஏதாவது அவப்பேர் ஏற்படுத்த, அவ அவப்பேரின் மொத்த உருவமாக ஆட்சி நடத்தியவர் edappadi இல்லையா? பொள்ளாச்சியே நீங்கள் ஆட்சி நடத்திற்கு பொல்லாத ஆட்சி சாட்சி.
சாத்தான் குளத்துல நடந்த கொடூரத்தை மறுக்க முடியுமா? மறைக்க முடியுமா? எவ்வளவு பெரிய கொடூரம்! ஆட்சியில் நிர்வாகம் கையில் இருந்துச்சா போலீஸ் துறை?
இல்லை, அதற்காக எதிர்கட்சி கேள்வியே எழுப்பக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
எதிர்கட்சி எதிர்கட்சி கேள்வி எழுப்பலாம். நம்ம ஆர் எஸ் பாரதி அழகா சொல்லிருக்கார், திமுக அமைப்பு செயலாளர். எதிர்கட்சி தலைவருக்கான ஸ்கோப் இருக்கு, ஆனா நீ பயாஸ்கோப் ஓட்டிட்டு இருக்கிய, நீ பயாஸ்கோப் காட்டிட்டு இருக்கியப்பா. எதிர்கட்சி தலைவருக்கான வேலையே இல்லையே, எதிர்கட்சி தலைவருக்கான பணியை ஆற்றவில்லையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து கலைஞர் எம்ஜிஆர் காலத்தில் எதிர்கட்சி தலைவர் இருந்தார். அந்த எதிர்கட்சி தலைவருக்கான பணியாற்றினார். அம்மா அவர்கள் பணியாற்றினாங்க எதிர்கட்சி தலைவரா. ஒரு முறை சட்டமன்றத்தில் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது போலீஸ் மானிய கோரிக்கைக்கு முதல் நாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. மறுநாள் அம்மா தனியாக சென்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் கலைஞருக்கு முன்பாக பேசிட்டு வந்தாங்க. இது மாதிரி கலைஞர் எத்தனையோ முறை, இது மாதிரி கருத்திருமன் எத்தனையோ முறை எதிர்கட்சி பணியை இதுவரைக்கும் edappadi ஆற்றிருக்காரா? எதிரி கட்சியாக ஆற்றுற, உன் மகனை காப்பாத்திக்கிறதுக்காக, உன் சம்பந்தியை காப்பாத்திக்கிறதுக்காக, பொள்ளாச்சி ஜெயராம் மகனை காப்பாத்துறதுக்காக, பார் நாகராஜனை காப்பாத்துறதுக்காக, பல சிபிஐ வழக்கிலிருந்து, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலிருந்து காப்பாத்துறதுக்காக, அம்மாவுடைய மரணத்துக்கு போடப்பட்ட ஆறு விசாரணை கமிஷனை விளக்க திமுக அரசு கிரிமினல் வழக்கா பதிவு செய்தா edappadi உள்ளிட்டோர் மாட்டுவாங்க. அதை ஒழுங்கா விசாரணை நடத்தினா. இந்த வழக்குகள்லாம் இருந்து என்ன உன் மேல நெடுஞ்சாலை டெண்டர் விடப்பட்டதுல ரோடே போடல, கொள்ளைன்னு வழக்கு போட்டுச்சு திமுக அரசு. ஆர் எஸ் பாரதி போட்டாரு. ஏன் வந்து அந்த வழக்குக்கு தடை கேட்டு ஓடுனது? எந்த வழக்குக்காக திமுக தடை கேட்டு ஓடி இருக்கா? டாஸ்மாக்கு போனா டாஸ்மாக் வழக்கு நீ ஓ ஆட்சியில ஊழல் நடைபெற்ற வழக்கு அது. இப்ப அதுக்கு தான் இப்ப போயிருக்கோம். ஒரு நிறுவனத்தையே குறை சொல்லக்கூடாது. சில அதிகாரிகள் தவறு பண்ணியிருப்பான், அவன் நடவடிக்கை எடு. குற்றம் இருந்தால் நடவடிக்கை எடு. உப்பு திண்டவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். தப்பு பண்ணவன் யாராவது நடவடிக்கை எடு. ஆனா edappadi இன்றைக்கு பேசுவது தர்க்கம், ஏதோ வெந்ததை தின்று வேகாதை தின்று குறை சொல்ற மாதிரி, நானாந்தர அரசியல்வாதி மாதிரி, அதாவது அவர் உச்சத்தில் நின்று முணங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரே தவிர ஒரு எதிர்கட்சி தலைவருக்கான பணி இல்லை. பொள்ளாச்சியில் நடந்த அந்த காட்சி, அவல காட்சி, சாத்தான் கொடுத்து நடந்தது, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இதெல்லாம் வந்து ஆட்சிக்கு எவ்வளவு பெரிய கேவலம், அசிங்கம், ஒரு வரலாற்றில் ஒரு களங்கம். அதனால இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை, gnanasekaranக்கு வழங்கப் போகின்ற தண்டனை எதிர்கால தமிழகத்தில் இப்படிப்பட்ட அயோக்கியர்களுக்கு, கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு, பெண் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு, பெண்களை அவமதிக்கின்ற குற்றவாளிகளுக்கு சரியான படிப்பினையை திராவிட மாடல் அரசும் காவல்துறை வைத்திருக்கக்கூடிய, கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் stalin எடுத்த நடவடிக்கைக்கு பாராட்டு. நன்றி.
நன்றி சார்.
நன்றி.